ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் PM கிசான் சம்மன் நிதி திட்டத்தோட இருபத்தி ஓராவது தவணை வெளியீடு குறித்து ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியாயிருக்கு. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த தவணையானது இதை செய்து முடித்தவர்களுக்கு மட்டுமே தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மத்திய அரசு விவசாயிகளின் வருமானத்தை உயர்த்தும் நோக்கில் PM கிசான் சம்மன் நிதி திட்டத்தின் கீழ் வருடந்தோறும் ஆறாயிரம் ரூபாயானது நேரடியாக டிபிடி முறையில் விவசாயிகளின் வங்கி கணக்கிலேயே செலுத்தப்பட்டு வருகிறது. இதுவரை இந்த திட்டத்தின் கீழ் இருபது தவணைகள் வழங்கப்பட்ட நிலையில் தற்போது இருபத்தி ஓராவது தவணையும் வழங்கப்பட இருக்கிறது. அதற்காக பார்த்திங்கன்னா இகேஒய்சி அப்டேட் பண்ணவங்க, லேண்ட் டாக்குமெண்ட்ஸை வெரிஃபை பண்ணவங்களுக்கு மட்டுமே தான் இந்த தவணையானது கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வரும் இருபத்தி ஓராவது தவணையானது நாளை நவம்பர் பத்தொன்பதாம் தேதி அனைவரது வங்கி கணக்கிலேயே செலுத்தப்பட்டுவிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உடனே உங்களுக்கு வந்துருச்சா அப்படிங்கிறதையும் செக் பண்ணிக்கோங்க. உங்களோட நேம் லிஸ்ட் வேணும்னா PM கிசான் வெப்சைட்டில் இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க.